ஷூ துபாயில் இருந்து மதுரை விமான நிலையம் வந்த பயணி சார்ஜிங் பிளக்கிற்குள் மறைத்து வைத்து கடத்தி வந்த ரூபாய் ஆறரை லட்சம் மதிப்பிலான தங்கம் பறிமுதல். துபாயிலிருந்து மதுரை விமான நிலையம் வந்த ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் தங்கம் கடத்துவதாக வந்த தகவலையடுத்து பயணிகளை சுங்க இலாக்கா நுண்ணறிவு பிரிவினர் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அப்போது பயணி ஒருவர் கொண்டு வந்த இரண்டு சார்ஜிங் பிளக்கிற்குள் ஆறு லட்சத்து அறுபது ஆயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்பிலான நூறு கிராம் தங்கத்தை கடத்தி வந்தது தெரியவந்தது. சுங்க இலாகா நுண்ணறிவு பிரிவினர் நடத்திய விசாரணையில் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டணம் பகுதியைச் சேர்ந்த பேச்சிமுத்து மகன் விஜய் ஆனந்த், வயது நாற்பது என்பவர் என தெரியவந்தது. துபாயில் இருந்து மதுரை விமான நிலையத்திற்கு கடத்தி வந்த தங்கத்தை சுங்க இலாக்கா நுண்ணறிவு பிரிவினர் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நம்பர் ஒன் சேனல் தொகுப்பாளர் ரமேஷ் உடன் செய்தியாளர் we. Kalamegam.